ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் ஒரு கஷ்டத்தில் தான் நானே ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்து காலையில் ஒரு மனசு, மதியம் ஒரு மனசு, இரவு சாப்பாடு மட்டும்தான் சோறு சாப்பிட்டோம். இன்றைக்கு இரவைக்கு சாப்பிட்டோம், நாளைக்கு இரவைக்கு தான். நான் வேலை செய்கிறேன். இப்போ அவங்கள்ட்ட நான் பெருசாக ஒன்றும் கேட்கல. ஒரு அரைச்சுண்டு சோறு நான் சமைச்சு ஏதோ செய்து சாப்பிடுவேன். அதை கூட அவங்க எனக்கு தராங்கல்ல. ஏன் சத்தியமாக அப்படி ஒரு நிலைமை எந்த பொம்பளை பிள்ளைக்கும் வரக்கூடாது. எனக்கு ஏதாவது செய்யுங்க. நான் கடைசியாக ஒரு முடிவெடுத்தேன். இன்றைக்கு உங்களுக்கு கடைசியாக உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன். உங்களால் இல்லாட்டிக்கு சொல்லுங்கள். நான் இன்னையாவது செஞ்சு நான் செத்து போயிடுறேன். என்னால் அணு அணுவாக சாகவே இல்லாது. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், எனக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. என் பிள்ளைகளுக்காக நான் வாழணும். காசுக்கா காசு காசுண்டு கடைசியாக என்ன இழந்தேன்டா என் பிள்ளைகளாம் அனாதையாக போயிடும். எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுங்க, தயவு செஞ்சு என்னைய நாட்டுக்கு எடுத்து விடுறேங்க. உங்களை கடவுளாக நினச்சி கேட்குறேன்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வந்து பல அரசியல்வாதிகளை சந்திச்சிருந்தாரு. அரசியல்வாதிகளும் அவர்களோடு சந்திச்சு பேசி பல கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டு பரிசுகளும் கொடுத்திருந்தாங்க. இந்த விஷயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த நிலையில முதல் தடவை நரேந்திர மோடி அவர்கள் வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களை சந்திச்சிருந்தார். ஆனா இந்த முறை மஹிந்த ராஜபக்ஷ அவர்களை சந்திக்கிறதுக்கு முயற்சித்தாலும் மோடியினுடைய அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்குது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தினால. இது என்ன விஷயம் அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். அதோட நீங்க பாத்தீங்களாக இருந்தால் பிள்ளையா தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமாக இருந்த பிள்ளையான் அவர்கள் போலீசால கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக சமூக வலைதளங்கள்ல ஜஹரானுடைய குண்டு தாக்குதலுக்கு, அந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிள்ளையான் காரணமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி பலவிதமான கருத்துக்களை சோசியல் மீடியாவில் பகிர்ந்திருந்தாங்க. அது உண்மையான கைது செய்ததுக்கான காரணம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு இன்றைக்கு விளங்கப்படுத்த போறோம். இது உங்கள் நியூஸ், Tamil Voice News. அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வாய்ஸ் நியூஸ் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவர் பிள்ளையான் என்று சொல்லக்கூடிய முன்னாள் அமைச்சராக இருந்தவர் திடீரென்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்களாக இருந்தா, இவர் முன்னால ஆரம்பத்தில் வந்து விடுதலை புலிகள் இயக்கத்தில் ஒரு போராளியாக இருந்த காரணத்தினால ஈஸ்டர் தாக்குதலுக்கு இவர் காரணமாக இருப்பார் அப்படின்ற பலவிதமான வதந்திகள் வெளியாகி இருந்துச்சு. இந்த நிலையில ஐபிசி தமிழ் நிகழ்ச்சியில இவர் கலந்து கொண்டிருந்த போது இவர் தெரிவித்த விஷயம் என்னன்னு சொன்னா, அசாத் மௌலானா முஸ்லிம் ஆக்களுடைய ஒரு பெரிய ஒரு பிரதானமான ஒருத்தராக இருக்கிறார். அசாத் மௌலானாவும் இஸ்லாமிய தலைவர்கள் ஒரு பிரதானமான ஒருத்தராக இருக்கிறார். காத்தாங்குடியில சஹரானும் வந்துட்டு இந்த மதங்களை பரப்புறதுக்காக வேண்டி இஸ்லாமிய மதத்தை பரப்புற நோக்கத்தோட இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார். எனவே அதனால தான் சஹரானுடைய குண்டு தாக்குதலுக்கு பின்னால, விளங்கிட்டா, சஹரானுடைய குண்டு தாக்குதலுக்கு பின்னால இளைஞர்கள் கைது செய்யப்பட்ட காரணமும் அதுதான். ஆனா இந்த விஷயங்களை அவங்க மூடி மறைச்சு முஸ்லிம்களுடைய அந்த இழிவுபடுத்தலை வெளியாக்க கூடாதுன்றதுக்காக வேண்டி முன்னாள் விடுதலை புலிகளுடைய ஒரு போராளியாக நான் இருந்த காரணத்தினால என்ன குற்றம் சாட்டி நானும் அதுக்கு காரணமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல்களை வெளியாகி இருக்கிறாங்க. இதை நான் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஐபிசி தமிழ்ல அவர் கொடுத்த பேட்டியில இந்த விஷயத்தை தெரிவிச்சிருந்தார். சரி, அது அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் உண்மையிலே இவர் கைது செய்யப்பட்ட காரணம் என்ன? நேற்று கைது செய்யப்பட்டார் தானே. கைது செய்யப்பட்டதோட சோசியல் மீடியாக்களில் எனது ஈஸ்டர் தாக்குதலுக்கு காரணமாக இருந்த பிள்ளையான் கைது செய்யப்பட்டார் அப்படி இப்படின்னு பலவிதமான விஷயங்கள் நடத்தப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் களவாஞ்சிக்குடியில் போலீஸ் நிலையத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாரும் வந்துட்டு பட்டாசு கொளுத்தி அதை கொண்டாடின விஷயங்களும் இருந்துச்சு. உண்மையிலேயே இவர் கைது செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்றத போலீசார் வெளியிட்டிருக்கிறாங்க. போலீஸ் ஊடகங்கள்ல இருந்து வந்த செய்தி என்னன்னு பார்த்தீங்களாக இருந்தா உங்களுக்கு தெரியும், கிழக்கு மாகாணத்தில் இருந்த பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேராசிரியர் கடத்தப்பட்ட ஒரு வழக்கொண்டு ஆரம்ப காலத்தில் இருந்துச்சு. அந்த வழக்கு விசாரித்த சிஐடி, அந்த விசாரணையை மேற்கொண்ட சிஐடியால பிள்ளையான் அதற்கு சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு சந்தேகத்தில் தான் என்ன செய்திருக்காங்க, அவரை கைது செய்திருக்கிறாங்களோ தவிர ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் இதுக்கும் இந்த கைதுக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸால யாருமே எந்த தகவலுமே வெளியால கொண்டு வரல. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் திடீரென்று மக்கள கவனத்தை ஈர்க்கிறதுக்காக வேண்டி என்ன செய்திருக்காங்க, இது ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடைய பிள்ளையான் கைது செய்யப்பட்டார் அப்படி இப்படின்னு சொல்லி பலவிதமான விடயங்கள் சோசியல் மீடியாக்களில் நேற்றைய தினம் பகிரப்பட்டு கொண்டிருந்துச்சு. எனவே மக்களே, இந்த விடயங்களை சரியான முறையில் தீர ஆராயாமல் திடீரென்று முடிவெடுக்க வேண்டாம். இதுதான் தகவல் வந்திருக்குது. ஈஸ்டர் தாக்குதலுக்கான விளக்கம் எதிர்காலத்தில் வரலாம். இதில் பிள்ளையான் சம்பந்தப்பட்டிருக்காரா இல்லையா அப்படின்றது எதிர்காலத்தில் நமக்கு தெரிய வேண்டி வரும். இல்லை வேறு யாராவது சம்பந்தப்பட்டிருக்காங்களா, இல்லை அவர் சொன்ன மாதிரி அசாத் மௌலானா சம்பந்தப்பட்டிருக்கிறாரா, இல்லை ஜஹரான் மதத்தை பரப்புறதுக்காகத்தான் இந்த தாக்குதலை மேற்கொண்டாரா அப்படின்ற பலவிதமான விடயங்கள் கேள்விக்குறிகள் நின்று கொண்டே இருக்குது. வளைச்சு வளைச்சு கேள்விக்குறிகள் நின்று கொண்டே இருக்குது. இதற்கான விடை நமக்கு கிடைக்கல. எனவே இந்த விடை கிடைக்கும் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். எனவே மக்களே, உண்மையை உங்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் இந்த விடயங்களை நான் உங்களுக்கு கொண்டு வந்து சொல்லியிருக்கிறேன். பிள்ளையான் ஐபிசி தமிழ்ல சொன்ன விஷயம் என்ன, அசாத் மௌலானா இந்த தாக்குதலுக்கு ஒரு பின்னணியாக இருக்கிறார், அதே போன்று ஜஹரான் மதம் பரப்புறதுக்காக வேண்டி இந்த மாதிரியான குண்டு தாக்குதலை செய்தார் அப்படின்ற மாதிரி பிள்ளையான் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கிறார். இப்போ மக்கள் சமூக ஊடகங்கள் என்ன செய்திருக்கிறாங்க, குண்டு தாக்குதலுக்கு காரணமானவர் இவர் பிள்ளையான் தான் அப்படின்ற மாதிரி சில கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. பிள்ளையான் சொன்ன கதையாக இருக்கலாம், இல்லை மற்ற மற்ற அரசியல்வாதிகள் சொன்ன கதையாக இருக்கலாம், எதுவுமே இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. எனவே கோர்ட்ஸில் இந்த வழக்குகள் விசாரிக்கப்பட்டு இந்த விடயங்கள் எல்லாம் சரியாக ஆராய்ந்ததற்கு பின்னால இதில் உண்மை என்ன, நன்மை என்ன, தீமை என்ன அப்படின்ற விஷயம் நமக்கு வெளிவரும். அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணி கொண்டிருப்போம். இதுவரைக்கும் ஜஹரான் இதுக்கு தான் வெடிச்சார் அப்படின்ற ஒரு காரணம் உறுதிப்படுத்தப்படவும் இல்லை, அசாத் மௌலானா இதுக்கு சம்பந்தப்பட்டார் அப்படின்ற விஷயமும் உறுதிப்படுத்தப்படலை, பிள்ளையான் தான் இதுக்கு காரணமாக இருந்தார் அப்படின்றதும் உறுதிப்படுத்தப்படலை. எனவே பிள்ளையான் சொன்னதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, மக்கள் சொன்னதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த விளக்கம் விசாரிப்பது எப்போன்ற கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு விடை எப்போ கிடைக்குமோ அப்போதான் இதற்குரிய சரியான விடைகள் கிடைக்கும். எனவே எது எவ்வாறாக இருந்தாலும் நாம் எதிர்பார்க்கிறது என்னன்னு சொன்னால், இந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு காரணம் யார், இதுக்கு என்ன காரணத்துக்காக மெயினாக நடத்தப்பட்டுச்சு அப்படின்ற ஒரு விளக்கம்னு சொல்லணும். இப்போ பிள்ளையான சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், இந்த ஜஹராண்ட குண்டு வெடிப்பு வந்துட்டு பெரிய பெரிய என்னது அரசியல்வாதிகளுக்கும் இது தேவையாக இருந்துச்சு, இந்த விஷயத்தை பேசுறதுக்கு தேவையாக இருந்துச்சு. எனவே அவர்கள் அதை அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்டாங்கன்ற கருத்துக்களையும் அவர் சொல்லியிருந்தது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்குது. சரி, அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் நரேந்திர மோடி அவர்கள், இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வந்திருந்தார். வந்திருந்து நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களையும் சந்திச்சிருந்தார். அப்படி சந்திச்சிருக்கிற சந்தர்ப்பத்தில் அவர் ஒரு பரிசை வழங்கியிருந்தார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த ஒற்றை கண் தெரியாத ஒரு சிறுத்தையினுடைய ஒரு படத்தை அவர் பதிவு கொடுத்திருந்தார். சஜித் பிரேமதாஸ் அவர்களும் அவருடைய எக்ஸ் தளத்திலையும் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருந்தார். அதில் சொன்ன விடயம் என்னென்னு பார்த்தீங்களாக இருந்தால், இந்த புலி வந்து ஒரு ஒரு பார்வையை இழந்த சிறுத்தை புலி, சிறுத்தை சரிதானே, சிறுத்தை இந்த ஒரு கண் பார்வை இழந்தது. எனவே அந்த நீல நிறத்தில் இருக்கக்கூடிய கண்கள் அதை கவரக்கூடிய ஒரு கவர்ச்சிகரமான ஒரு விடயமாக இருக்குது. பல போராட்டத்துக்கு மத்தியில் ஒரு கண் தெரியாது, அப்போ போராட்டம் ஒன்று இருக்கும். அந்த போராட்டத்துக்கு மத்தியில் இந்த சிறுத்தை வாழ்ந்து கொண்டிருக்குது. இந்த சிறுத்தையை இன்னும் கண்டுகொள்ள முடியாமல் இருக்குது. இதனால இந்த சிறுத்தையினுடைய படத்தை நான் நினைவாக கொடுக்குறேன் அப்படின்ற பலவிதமான கருத்துக்களை சொல்லியிருந்தார். அது உண்மையிலே எனக்கும் பிடிச்சிருந்துச்சு, நல்ல கருத்து அது. எனவே ஒரு போராட்டத்துக்கு மத்தியில் வாழக்கூடிய ஒரு விஷயத்தை நினைவு சின்னமாக கொடுக்கிறது ஒரு நல்ல ஒரு விடயமாக இருக்குது. எனவே அவரை மோட்டிவேஷன் பண்ணுறதுக்காக வேண்டி, அவருக்கு ஒரு சில விஷயங்களை உணர்த்துறதுக்காக வேண்டி, இல்லை இதுக்குள்ளே வேறு ஏதாவது நோக்கங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி கொடுத்துருக்கிறார், அது அப்படி இருக்கட்டும். இதே மாதிரி பல அரசியல்வாதிகளும் என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னால் நரேந்திர மோடி அவர்களை சந்திச்சிருந்தாங்க. இருந்தாலும் நரேந்திர மோடி அவர்கள் கேட்டிருக்கிறாங்க அனுரகுமார திசாநாயக்க அவர்கள்ட்ட என்ன தெரியுமா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களை நான் சந்திக்கணும், இதற்கு ஏற்பாடு செய்து தாங்க அப்படின்னு சொன்னிருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய, வெளிவிவகார அமைச்சராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு அந்த கோரிக்கையை நிராகரிச்சிருக்கிறாங்க. மஹிந்த ராஜபக்ஷ அவர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பளிக்கல அப்படின்ற ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்குது. எனவே இதற்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க மக்களே? மஹிந்த ராஜபக்ஷ அவர்களை சந்திக்க வேணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணித்தாங்கன்னு சொல்லி நரேந்திர மோடி அவர்கள் கேட்டிருந்தும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கம் அந்த விஷயத்தை மறுத்து இருக்குது. இதற்கான காரணம் என்னவா இருக்கும்? ஏதாவது சூழ்ச்சிகள் நடத்தி போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு பயமா? அப்படி இல்லைன்னு சொன்னா இது தேவையற்ற நேரம், இந்த நேரத்தை நீங்க சும்மா செலவழிக்க வேண்டாம், அதற்கு வேற ஏதாவது நேரத்தை செலவழிக்கலாம் அப்படின்ற காரணத்துக்காக வேண்டி செய்தாங்களா? இல்லை வேற ஏதாவது அரசியல் நோக்கங்கள் இருக்குமா, அல்லது தனிப்பட்ட விரோதங்கள் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளேயும் இருக்குது. மக்களே, உங்களுக்கு இது சம்பந்தமா என்ன படுது அப்படின்றத கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க, நானும் அதை தெரிஞ்சுக்கொள்றேன். அடுத்தது எனக்கு ஒரு கடிதம் ஒன்று வாட்ஸ்அப்ல வந்திருக்குது. என்ன தெரியுமா? இந்த கடிதத்தை வந்து எழுதி பேப்பரை அனுப்பல, ஒரு கொப்பியில எழுதி எனக்கு இதை அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ இவருடைய பெயர் விஷயங்கள் எதுவுமே தெரிவிக்கப்படலை, இருந்தாலும் இவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த காணி பிரச்சனை இருக்குதானே, ஒருத்தருடைய காணி பிரச்சனை, இந்த காணி பிரச்சனை தொடர்பாக அரசியல்வாதிகளுக்கிட்ட போய் எவ்வளவுதான் கதைச்சாலும் அவங்க அதை கண்டுகொள்றாங்க இல்லை. நீங்க சொன்னீங்க தானே, ஜனாதிபதி அவர்கள் நலவு செஞ்சா அதை நாங்க பாராட்டுவோம், கெடுதி செஞ்சா அதை நாங்க விமர்சனம் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
எனவே இதை நீங்க விமர்சனம் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்ன காரணம்னு கேட்டா, என்பிபி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர்கிட்ட இவர் போயிட்டு கடிதத்தை கொடுத்திருக்கிறாரு, இவர் கால் பண்ணியிருக்கிறாரு, அவங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் பண்றாங்களும் இல்லை, இவங்களுக்கு சரியான ஒரு பதில் கொடுக்குறாங்க இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இந்த நபர் வச்சிருக்கிறாரு. அப்போ இதற்கான காரணம் என்ன, இதை நீங்க செய்ய மாட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. எனவே புத்தளத்தில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி கட்சியில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருக்கக்கூடியவர்கிட்ட நான் கேட்டுக்கொள்ற விடயம் என்னன்னு சொன்னா, நிச்சயமாக ரெண்டு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு முஸ்லீம் ஒருத்தரும் இன்னொரு ஒரு சிங்கள ஒரு மேடமும் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். உங்க ரெண்டு பேருக்கிட்டே நான் கேட்டுக்கொள்ற ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, ஃபைசர் நினைக்கிறேன் அவரோட பேரு. நான் கேட்டுக்கொள்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், நிச்சயமாக மக்கள் உங்கள்கிட்ட ஏதாவது இந்த கோரிக்கைகளை வச்சு உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்குறாங்களா இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. ஏழுமா ஏலாதா அப்படின்ற முடிவையாவது நீங்கள் சொல்லுங்க. எதுவுமே சொல்லாமல் இவர்களை அலக்களிக்கிற விஷயம் இருக்குது, அது ஒரு விரக்தியை ஏற்படுத்தும். நாம சொல்லித்தானே இருக்கிறோம், தவறுகள் யாராவது செய்வாங்களா இருந்தால் அதை நாங்கள் நிச்சயமாக விமர்சனம் செய்வோம், அது யாராக இருந்தாலும் சரி. நானும் தேசிய மக்கள் சக்தி கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாரையும் ஆதரிக்கக்கூடிய ஒருத்தன். என்னன்னு சொன்னால், ஊழலுக்கு எதிரான ஒரு டீம் அப்படின்றதுனால ஒரு பொய்யான விடயங்களை இந்த என்னது லஞ்சம் வாங்காம இல்லை மக்களுக்காக வேண்டி மக்களுக்காக ஆட்சி செய்கிற ஒரு ஆட்சி. அது மட்டும் இல்லாமல் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு சிறந்த அரசியல்வாதி, அரசியலை படிச்சிருக்கிறாங்க, அரசியலை அனுபவிச்சிருக்கிறாங்க, அரசியல் என்னென்று விளங்கியிருக்கிறாங்க. அரசியலை மற்றவங்க கணக்காக எடுத்துக்கொண்டாலும் அரசியல் ஒரு விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லி அந்த விஞ்ஞானத்தில் தேர்ச்சி பெற்றவங்க கேம்பஸில் போயிட்டு படிக்கிற சந்தர்ப்பத்தில் இரவுல தூங்குற சந்தர்ப்பத்தில் வெளியில் போயிட்டு மக்களை போய் சந்திச்சு வெளியில் போயிட்டு என்ன நடக்குது என்ன நிலவரம் நடக்குதுன்னு சொல்லி நாட்டு சம்பந்தமாக தெரிஞ்சு கொண்டு அதுக்கு பிறகு பகலையில் வந்து தூங்கி லெக்சர் ஹாலில் இல்லாமல் இருக்கிற சந்தர்ப்பத்திலையும் சயின்ஸ்ல எல்லாம் வந்துட்டு நல்ல தேர்ச்சிகள் எடுத்த ஒரு நல்ல ஒரு தலைவர், படித்த ஒரு நல்ல ஒரு நுணுக்கமுள்ள ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி மக்களுக்காக வேண்டி பேச வேண்டிய ஒருத்தர், ஏழை குடும்பத்திலிருந்து ஒரு வந்த ஒருத்தர், அரசியல் பின்னணி இல்லாத குடும்பத்திலிருந்து வந்த ஒருத்தர் மக்களுக்காக சேவை செய்வார் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி மக்களுக்காக பேசுவார் அப்படின்றதுக்காக வேண்டி தான் நிச்சயமாக நாங்கள் என்ன செஞ்சோம், அனுரகுமார திசாநாயக்க அவர்களை ஆதரிச்சோம், இன்னும் ஆதரித்துக் கொண்டிருக்கிறேன். எனவே அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு அமைச்சர்களாக இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், உங்களை நம்பி உங்களிடத்தில் உதவி கேட்டு வரக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக நீங்க பதில் கொடுத்தே ஆக வேண்டும். அது ஆமா இல்லையான்றதை நீங்க சொல்லணும். அவங்கள அலக்கழிச்சு அவங்கள டென்ஷன் படுத்தி அவங்கள டைமை வேஸ்ட் ஆக்குனீங்கன்னு சொன்னா நிச்சயமாக உங்களுடைய அரசியலுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லாமல் போயிடும். எனவே புத்தளம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கு நான் விடுக்கிற ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள், உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனை வந்தாங்கன்னு சொன்னா வெளியில யாராவது அனுப்பி இப்ப சந்திக்கல அது அது இதுன்னு சொல்லி காரணங்கள் எல்லாம் சொல்லாம தயவு செய்து அதுக்கு இதை செய்ய முடியுமா முடியாதா, முடியாதுன்னா அதுக்கு என்ன காரணம், முடியும்டா அதை எப்படி செய்யலாம் அப்படின்ற ஒரு விளக்கத்தை கொடுத்து அனுப்புங்க. தயவு செய்து நாளைக்கு வாங்க, நாளை அன்றைக்கு வாங்க, பிறகு வாங்கன்னு சொல்லி அதுக்கு அப்புறம் ஃபோன் எடுத்து அப்புறம் கட் பண்ணுறது, பேரை சொன்னோன்னு ஃபோனை கட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுக்கொள்ளாமல் தயவு செய்து இப்படி செய்து கொள்ளுங்க. ரெண்டு பக்கத்தையும் நான் விசாரிக்கணும், விசாரித்து தான் செய்யணும். எனவே இவர்கிட்ட இருந்து வந்த விடயம் இது. அங்கே என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது எனக்கு தெரியாது. அப்படி ஏதாவது நடந்திருக்குமாக இருந்தால் நிச்சயமாக சம்மந்தமாக தெரியுமா இருந்தால் எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு ஃபோன் நம்பர் இருக்குது, அதை கால் பண்ணி நீங்கள் தெரியப்படுத்துங்க. 0777 484 456 இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு எனக்கு அந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு விளக்கம் வந்துச்சு. சவுதி அரேபியாவில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்ணுடைய ஒரு கண்ணால் ரத்தம் வாரதாகவும், அவர்கள் வந்துட்டு இங்கே அவங்க அதிகாரிகள்கிட்ட போய் சொன்னதாகவும் அவங்க அதை கணக்கெடுக்காமல் இருக்கிறதாகவும் ஒரு விஷயம் ஒன்று வந்துருந்துச்சு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன் என்னன்னு சொன்னால், மறுபடியும் நீங்கள் போயிட்டு அந்த இதில் போயிட்டு சொல்லுங்கள், என்ன வெளிநாட்டு சம்பந்தமான அந்த அவர் போன ஆஃபீஸில் நீங்கள் மறுபடியும் போயிட்டு சொல்லுங்கள், சொல்லி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். திடீரென்று அவருக்கு கோபம் வந்து, நீ எல்லாம் ஒரு ஏமாத்துக்காரன், நீ எல்லாம் இதெல்லாம் செய்ய மாட்டே, உண்ட உதவி எல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு விதமாக பேசி அவர் என்ன செஞ்சிட்டார், அதை அனுப்பினதெல்லாம் அழிச்சு விட்டார். எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவர் பதில் வரும் வரைக்கும் தான் நான் வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன். ஏன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை விசாரித்து அது சரியா பிள்ளையான்னு தெரியா பார்த்து விசாரித்து தான் நான் என்ன செய்யணும், இந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே சில வீடியோக்களை போட்டு சில அதிகாரிகளுக்கு அது பிரச்சனையாகி எங்கள்கிட்ட நீங்கள் கேட்காம உறுதிப்படுத்தாமல் இந்த வீடியோக்களை போட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர்களுடைய வருத்தங்களை தெரிவிச்சிருந்தாங்க. எனவே அந்த காரணத்துக்காக வேண்டி ரெண்டு பக்கம் விசாரிக்க வேணும் அப்படின்றது என்னுடைய ஒரு கொள்கையாக இருக்குது. அதனால தான் இன்னும் ஒரு தடவை போயிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு தெளிவாக சொல்லுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவரும் கோவப்பட்டு போயிட்டார். அந்த பெண்மணியுடைய வீடியோ நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். நீங்கள் அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். என்னென்னு சொன்னால், இந்த பெண்மணியோட கண்ணால் ரத்தம் வருதாம், மருந்தெடுக்க கூட்டிகிட்டு போக சொல்லியும் மருந்து எடுத்து கொடுக்குறாங்க இல்லையா, கஷ்டப்பட்டு கொண்டிருக்காவாம், இவட காசுல தான் இவ சாப்பிட்டு கொண்டிருக்காவாம், என்னை இலங்கைக்கு எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மேடத்துக்கிட்ட பேசுகிறாங்க. யார் மேடம் அப்படின்றது தெரியாது. அந்த பெண்மணியுடைய வீடியோவையும் இந்த வீடியோ கடைசியில் நான் போடுறேன், அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. எனவே மற்றும் ஒரு காலையில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Voice News.
வணக்கம் மிஸ், நான் சர்மிளா, சவுதியிலேருந்து கதைக்கிறேன். உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி 3 மாதம் மிஸ். எனக்கு இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் இந்த வீட்டில் இல்லை. எல்லாமே என்ற காசில், சாப்பாடும் சரியான சாப்பாடு இல்லை. எல்லாமே நான் கம்ப்ளைண்ட் பண்ணி, ஏஜென்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணி, ஃபிங்கர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி, எதுவுமே என்னால் இயலாது மிஸ். சாப்பாடு இல்லாமல் நித்த நித்த அணு அணுவாக சாகிறத விட ஒரேடியாகவே செத்துடலாம் போல இருக்குது. காய்ச்சல் வந்து 5 நாள் ஏனண்டு கூடி அவங்க கேட்கல. காலில் விழுந்து கத்தினேன் நான், எனக்கு கொண்டு போய் மருந்து எடுத்து தாங்க, நான் வேலை செய்கிறேன்னு எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு மருந்து எடுத்து தாங்கண்டு. இல்லை போய் நாங்கள் எடுத்து தர மாட்டோம், நீ சும்மா சொல்கிறா ரெண்டு ஏழா கடத்தி நேற்றெல்லாம் என்னால் துப்புரவா இயலாமல் என்ற காசில் கொண்டு போய் நான் மருந்து எடுத்து வந்தேன். நான் 252 ரூபா. நம்மளோட நாட்டு காசு கிட்டத்தட்ட 18,000 19,000 ரூபா காசு. என்ற பிள்ளையில ஒரு மாதம் இருந்து சாப்பிட்ற காசு. நான் இங்கே சாமான் இல்லை, உடுப்பு இல்லை, சாப்பாடு இல்லை, ரூம் இல்லை, கடைசியாக சொன்னாங்க, வருத்தம்ண்டா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவோம், சாப்பாடு தருவோம், சம்பளம் போடுவோம்ண்டு. அப்போ அது கூட செய்யலைண்டா. அப்புறம் நானே என்ற காசில் அந்த 1125 ரூபாயில் மருந்து எடுக்கணும், உடுப்பும் வாங்கணும், சாமான் வாங்கணும், எல்லாம் செய்யணுமாண்டா. அப்போ நான் என்ன விஷயம், எனக்கு புருஷனும் இல்லை, ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் அம்மாவை நான் பார்க்கணும். இதுக்கு எனக்கு என்ன செய்யறேன்டே எனக்குண்டா விளங்குது எல்லாமே சத்தியமாக. இன்னொரு ஒரு எந்த பொம்பளை பிள்ளைக்கும் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. ஏன் எங்களை கவனிக்கிறீங்கல்ல? உங்கள்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், என்ன நாட்டுக்கு எடுத்து விட்டுருங்க. நாட்டுக்கு வார எந்த காசுலேயே நான் போகணும்டா டிக்கெட் செஞ்சுட்டு வரேன். நான் இப்படி அணுவணுமா செத்து ஒரு நாள் நான் செத்தே போயிடுவேன். ஒரு மனுஷனா கூடியவங்க என்ன மதிக்கிறாங்கல்ல? கையில் எடுத்த சாப்பாட்டையும் பறித்து கொண்டே வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு பறித்து கொண்டே வைக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 2 தே தண்ணி குடிக்கிறேன் நான் மட்டும் தேயிலையை கூட கொண்டு போய் அவங்களோட ரூமுக்குள்ளே வச்சுருக்காங்க. இப்படியெல்லாம் வாழ் எல்லாமே ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் ஒரு கஷ்டத்தில் தான் நானே ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்து காலையில் ஒரு மனசு, மதியம் ஒரு மனசு, இரவு சாப்பாடு மட்டும்தான் சோறு சாப்பிட்டோம். இன்றைக்கு இரவைக்கு சாப்பிட்டோம், நாளைக்கு இரவைக்கு தான் நான் வேலை செய்கிறேன். இப்போ அவங்கள்ட்ட நான் பெருசாக ஒன்றும் கேட்கல, ஒரு அரைச்சுண்டு சோறு நான் சமைச்சு ஏதோ செய்து சாப்பிடுவேன், அதை கூட அவங்க எனக்கு தராங்கல்ல. ஏன் சத்தியமாக அப்படி ஒரு நிலைமை எந்த பொம்பளை பிள்ளைக்கும் வரக்கூடாதுங்க. எனக்கு ஏதாவது செய்யுங்க. நான் கடைசியாக ஒரு முடிவெடுத்தேன். இன்றைக்கு உங்களுக்கு கடைசியாக உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், உங்களால் இல்லாட்டிக்கு சொல்லுங்கள். நான் இன்னையாவது செஞ்சு நான் செத்து போயிடுறேன். என்னால் அணு அணுவாக சாகவே இல்லாது. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், எனக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. இந்த பிள்ளைகளுக்காக நான் வாழணும். காசுக்கா காசு காசுண்டு கடைசியாக என்ன இழந்தேன்டா என் பிள்ளைகளாம் அதையா போயிடும். எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுங்க, தயவு செஞ்சு என்னைய நாட்டுக்கு எடுத்து விடுறேங்க. உங்களை கடவுளாக நினச்சி கேட்குறேன்.